ஒவ்வொரு நொடிப்பொழுதும் வாழ்க்கையில் இன்பத்தை சுவைக்க முடியுமா என்றால் முடியும். அது எப்படி முடியும் என்றால் எம்முடைய உள்ளத்தை அல்லாஹோடு தொடர்படுத்துவதன் மூலமாக. உள்ளத்தை அல்லாஹோடு தொடர்படுத்துகின்ற மையப்புள்ளி அது தொழுகைதான். தொழுகையின் மூலமாக அவன் நேரடியாக அல்லாஹோடு உரையாடுகிறான். அந்த உரையாடலில் தன்னை படைத்த ரப்போடு உரையாடுவதில் இன்பம் காணாத ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அவன் படைத்த பொருட்களினால் இன்பம் காண முடியாது, அவன் படைத்த பொருட்களினால் சுகத்தை பெற முடியாது. அப்ப எனவே ஒரு மனிதன் எந்த அளவு தூரம் அல்லாஹோடு நெருங்குகிறானோ, அல்லாஹுவை அல்லாஹோடு பேசுவதற்கு அவன் விரும்புகிறானோ, அவனோடு பேசுவதில் இன்பம் காணுகிறானோ, அந்த அளவுக்கு அவன் வாழ்க்கையில் நிம்மதியை உணர்வான். எல்லாரும் அவசரமா தொழுதுட்டு என்ன செய்வோம்? வெளியே போயிட்டு கடலுக்கு போவோம், பீச்சுக்கு போவோம், பார்க்குக்கு போவோம். ஏன்? நிம்மதியை தேடி. தொழுகையில் நிம்மதியை தேடணுமா, தொழுகைக்கு வெளியே நிம்மதியை தேடணுமாண்டா? நாம் நினைத்திருக்கிறோம் என்ன? தொழுகைக்கு வெளியே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிலால் அகிமிஸ் ஸலா, தொழுகைக்காக இகாமத் சொல்லுங்க, அதன் மூலமாக எங்களுக்கு நிம்மதியை அடைய செய்யுங்க. அப்ப தொழுகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் நிம்மதியை தேடினார்கள். நாம் தொழுகை அவசரமா முடிச்சிட்டு வெளியே போறோம் நிம்மதிக்காக. போறது தப்பு கிடையாது. ஆனா நாம் எங்கு தேடுகிறோம்?